kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பா ஏஆர்கே மித்ராலயாவுக்கு நிறைய ஃபோன் வருதுப்பா, நிறைய என்கொயரி பண்ணுறீங்க. அண்டு நிறைய பேர் வந்து நேர்லேயும் பார்த்துட்டு போயிட்டுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. And thanks for all the support and blessings. அந்த இடத்துலையே வந்து திவ்யா, அனிதா ரெண்டு பேர் இருக்காங்க. நீங்கள் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் நிறைய பேர் வந்து டேரெக்டாக என்னையும் காண்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பட் நீங்கள் அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் டவுட்ஸ்லாம் நீங்கள் அவங்கக்கிட்டேயே கேட்டு நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். வாங்க, நான் காசிக்கு போயிட்டு கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்த அந்த அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவம் என் வாழ்க்கையில். அதாவது கும்பமேளாவுக்கு போகணுன்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ நான், நளினிமா, சீதா எல்லாருமா சேர்ந்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். சீதாவுடைய அம்மா வந்து ரீசெண்டாக தவறிட்டதுனால அவங்க வந்து நான் வரல பத்மினி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான், நளினிமா, kptv மூலியமாக எனக்கு பரிச்சயமான புஷ்பவல்லி பத்மநாபன் அவர்கள், உமா, அவங்களும் kptv மூலியமாக தான் எனக்கு ஃப்ரெண்டானாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமா சேர்ந்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஆனால் அந்த நேரத்தில் தான் கரெக்டாக வந்து கும்பமேளாவில் நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. ஒரு முப்பது பேருக்கு மேலே இறந்துட்டாங்கன்னு பேப்பர்லலாம் வந்த உடனே சரி நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு எல்லாருமே கேன்சல் பண்ணிட்டோம். ஆனால் உள் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்தில் ஒரு தடவை வருது அத்தி வரதரும். அந்த மாதிரி தான் அத்தி வரதரை மொதல் அத்தி வரதரை பார்க்கும்போது எனக்கு வயசு பதினாறு. அடுத்த அத்தி வரதரையும் பார்த்துட்டேன். ஸோ இப்படி ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது மிஸ் பண்ணலாமா அப்படின்னு எனக்குள்ளே ஒரே கலக்கம். அப்போது ஏர்போர்ட்டில் நான் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு கௌரின்னு ஒருத்தங்களை மீட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து கும்பமேளா போயிட்டு வந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சரி கௌரி கௌரி எப்படி போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். போகணுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் கௌரி, ஆனால் எப்படி போகிறதுனே தெரியல, யாரை பிடிச்சி போகிறதுன்னு தெரியல, கூட்டத்தை பார்த்தா பயமாக இருக்குது. போயிட்டு வந்த யாரை கேட்டாலும் பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்தேங்கிறாங்க. வண்டி உள்ளே அலௌடு இல்லை, ஆட்டோ உள்ளே அலௌடு இல்லை. ஸோ எல்லோரும் வந்து அந்த பைக் ட்ராப்புன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நாங்கள் விருந்தாவனம் போகும்போது கூட பைக்கில் வந்து மேலே ராதாராணி கோயிலுக்கு பர்சானாக்கு போகும்போது மலை ஏற முடியாதவங்களாம் கீழே பைக் சர்வீஸ் வச்சுருப்பாங்க. அந்த பைக்கில் ஏறி உக்காந்துட்டா பைக்கில் மேலே கூப்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பைக்கிலலாம் நாங்கள்லாம் போயிருக்கோம். ஸோ பைக் சர்வீஸ் இருக்குது அப்படின்னாங்க. ஐயோ இது என்னடா இது, ரொம்ப டென்ஷனாக இருக்கே, ஆனால் போகணும் போல் இருக்கே அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க, சரி நீங்கள் எதாவது டிசைட் பண்ணிட்டு சொல்லுங்கள், எங்களை கூப்பிட்டு போன ஒருத்தங்க இருக்காங்க, நாங்கள் அவங்கக்கிட்ட பேசி பார்க்குறோம், என்ன முடியுமோ அது உங்களுடைய பிராப்தம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அவங்க எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. நான் சொன்னேன், கௌரி நீங்களே சொல்லுங்கள் எந்த டேட்டு போகிறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க பன்னெண்டாம் தேதி போங்களேன், அதுக்குள்ளே வந்து ஃபெப்ரவரி பன்னெண்டுக்கு மேலே எல்லாமே கூட்டமெல்லாம் கம்மியாயிடும் அப்படின்னாங்க.
சரின்னு சொல்லிட்டு டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணிவிட்டு, அதுவும் வந்து பௌர்ணமி கிட்ட, பௌர்ணமிலையும் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். சரின்னு சொல்லி எல்லாத்தையும் முன்ன பின்ன பார்த்துக்கிட்டு கூட்டம் இல்லாத கொஞ்சம் கூட்டம் பெட்டராக இருக்கக்கூடிய நேரமாக பார்த்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போனால் கடைசியில் நானும் புஷ்பவல்லி அம்மா மட்டும்தான் போனோம். மற்ற யாருமே வர முடியல, எல்லாருக்குமே ஏதோ ஒரு ஒர்க் இருந்தது. சரி ரெண்டு பேருமே தைரியமாக கிளம்பிட்டோம். எனக்கு வந்து ஆக்சுவலாக நம்ப மாட்டீங்க, லாஸ்ட் மினிட்ல கூட கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு தயக்கம். ஏன்னா ஊரில் இருந்து ரிதியும் ஆரியா வந்திருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க ஒரே அழுக, ஒரே கலாட்டா. அங்கே போயிட்டு அந்த கூட்டம் ஏன்னா டெய்லி நம்ம யூடியூப்பில் பார்க்குறோம், தினமுமே கோடிக்கணக்கான மக்கள் தான் ஃபோட்டோவில் காமிச்சிட்ருக்காங்க, இல்லை யூடியூப்பில் காமிச்சிட்ருக்காங்க. ஸோ வேண்டாம் மம்மி வேண்டாம் மம்மி, நீ ரிஸ்க் எடுக்காத மம்மின்னாங்க. இல்லடி எனக்கு போகணும் போல் இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருந்த போது புஷ்பவல்லியம்மா என்னை விடவே இல்லை. சி சம்டைம்ஸ் என்ன மாதிரி ஆளு கூட மோட்டிவேஷன் தேவைப்பட்டது. ஸோ அவங்க என்னை மோட்டிவேட் பண்ணி, பப்பிமா நீங்கள் இவ்வளோ கடவுளை கும்பிட்றீங்க, வாங்க நம்ம போகிறோம், என்ன நடக்குதோ நடக்கட்டும், வாங்க நம்ம போகிறோம் அப்படின்னு என்னை இழுத்துட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி நான் புறப்படுற அன்னைக்கு சன் டிவியில் மிந்தி ஒரு ஃபைனான்ஸ் டைரக்டர் இருந்தார், நட்ராஜன் அவருக்கு பேர். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். சார் என்ன சார் நீங்கள் எப்படி இருக்கீங்க, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுறீங்க அப்படின்னு. சும்மா பண்ணணும்னு தோணுச்சுமா, ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலான்னு போட்டேன் அப்படின்னாரு. இன்றைக்கி தான் சார் நான் கும்பமேளாக்காக கிளம்பிட்டு இருக்கேன், இன்றைக்கி சாயங்காலம் தான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, தர்ஷனத்துக்கு காசி விஸ்வநாதருக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை சார், எதுவாக இருந்தாலும் போய் பார்த்துக்கலாம், இந்த கும்பலில் யாரை பிடிச்சி யாரை கேட்குறதுனே தெரியல சார், நான் ஒரு நம்பர் தரேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா எல்லாமே அவங்க நல்லபடியாக அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னார். பாருங்களேன், இது ஏதாவது அவர் என்கிட்ட பேசி பத்து வருஷம் ஆகுது, பேரும் நட்ராஜன், கரெக்டாக பத்து வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுறாரு. சிவதர்சனத்துக்கு அவரே ஒரு நம்பர் தராரு, தர்ஷனான்னு ஒரு பொண்ணு நம்பரு. நான் நேராக போகிறேன், அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுறேன், அவங்க ஆதார் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. நான் ஏர்போர்ட்லேருந்து உங்களுக்கு ஆதார்லாம் அனுப்புகிறேன். நாங்கள் போய் இறங்குனா மங்களாரத்தி டிக்கெட்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்கும் இடம் லேக் வியூ, நம்பர் நானூத்தி பதினாலு, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூத்தி இருபத்தி மூணு. ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோம், உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
சரி, நான் அங்கே போய் இறங்கி ஃபஸ்ட்டு டே வந்து காசி விஸ்வநாதர் கோயிலில் போய் அங்கேயும் என்ன கூட்டங்கிறீங்க, ஐயோ பைரவராக இருக்கட்டும் காசி விஸ்வநாதராக இருக்கட்டும், கூட்டம்னா கூட்டம் சொல்ல, அதாவது கட்டுக்கடங்காத கூட்டம், சொல்லவே முடியாது, அவ்வளோ கூட்டம். அப்புறம் எப்படியோ முட்டி மோதி யாரையோ பிடிச்சி கெஞ்சி கெஞ்சி எங்களுக்கு நைட்டு வந்து இது கிடச்சிது, என்ன சொல்லுவாங்கன்னா, விடிய காத்தால சுவாமிக்கு வந்து ஏர்லி மார்னிங் மங்களாரத்தி டிக்கெட் கிடச்சிது. சரி, ரெண்டு பேரும் அதை வாங்கிட்டு போனால் மொத்தமே ஒரு முந்நூறு பேர் தான். ஸோ நல்லா சில்லு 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 சரியான குளிர். எங்கள் ஹோட்டலில் இருந்து விடிய காத்தால ரெண்டு மணிக்கு போனோன்னா ஆட்டோ கிடையாது, வண்டி கிடையாது, கார் அந்த சைடில் எதுவுமே, எல்லா காரையும் போலீஸ் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. எந்த ரோட்லேயுமே கார் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஒரு சைக்கிள் ரிக்ஷா பிடிச்சி ஏற முடியாமல் அந்த சைக்கிள் ரிக்ஷாவில் ஏறி ஒரே அட்வென்ச்சர் தான் போங்களேன். எப்படியோ முட்டி மோதி போய் காசி விஸ்வநாதரை அருமையாக தரிசனம் பண்ணோம். சரியான குளிர். ஆனால் அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் கோயில் பக்கத்தில் தண்டபாணின்னு ஒரு கோயில் இருந்தது. எங்களை வந்து கோயில் கூட்டு போன ஒரு கைடு இருப்பார் இல்லையா, அவர் வந்து இந்த கோயிலில் வெயிட் பண்ணுங்கள், அங்கே கூட்டம் குறைஞ்ச உடனே பைரவரை போய் பார்க்கலாம், இங்கே வெயிட் பண்ணுங்க நாங்கள். ஸோ ரொம்ப அழகாக இருந்தது அந்த தண்டபாணி கோயில். அந்த தண்டபாணி கோயிலில் உட்காந்துருந்தோம். அவங்களுக்கு வந்து தண்டபாணின்னா நமக்கு தெரியும் அது முருகர்னு. அவங்க வந்து தண்டபாணி அவர் பைரவருடைய இன்னொரு ரூபம் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி சரின்னு கேட்டுக்கிட்டோம். ஆனால் நமக்கு தெரியும் இல்லையா தண்டபாணினா முருகர் தான் அப்படின்னு. ஸோ அவர்கிட்ட உக்காந்துருந்தோம். அப்போ அவர் சொன்னார், எவ்வளோ பேர் காசிக்கு வராங்க, எல்லாருக்கும் இந்த தண்டபாணி கோயிலுக்குள்ளே வந்து உட்கார்ற வந்து ஒரு பிராப்தம் கிடைச்சதில்லை, நீங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னாரு. அவர் அந்த வார்த்தையை சொன்ன உடனே என் மனசுக்குள்ளே சரி நமக்கு கடவுளுடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, கண்டிப்பாக நம்ம கும்பமேளாவை நல்லபடியாக போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு என்னையும் அறியாமல் உள்ளுக்குள்ளே ஒரு ஆறுதல் வந்தது. அதுக்கப்புறம் வந்து குளிராக நைட்டு ரெண்டு மணிக்கு உள்ளே போய் விஸ்வநாதர்கிட்ட மூணு மணிக்கு தான் தரிசனம். குளிரில் எல்லோரும் நின்றுக்கிட்டே இருந்தோம். ஆனால் அருமையாக தரிசனம் ஆச்சு. அவருடைய மாலையும் கிடச்சிது, எல்லாருக்குமே கிடச்சிது. அந்த அந்த மங்களார்த்தி டிக்கெட் வாங்கின எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரசாதம் கொடுத்தாங்க. நான் வந்து நிறைய விபூதி எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ விபூதி எல்லாம் அவருக்கு கொடுத்துட்டு யாரையும் வந்து பக்கத்தில் போய் தொட அலோவ் பண்ணல. ஏன்னா மிந்தி நான் வந்து ஒரு தடவை போன போது தொட்டிருக்கேன், கையாலேயே அபிஷேகம்லாம் பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து கும்பமேளானால இந்த ஒரு டூ மந்த்ஸ் வந்து யாருக்குமே பக்கத்தில் போய் தொடுற அந்த ஒரு பிராப்தத்தை வந்து அவங்க இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. யாராக இருந்தாலும் இப்படி தூரத்தில் இருக்குன்னா இப்படி விஸ்வநாதர் நம்ம பார்க்கலாம், அதுவே பெரிய விஷயம். அதுவே ரொம்ப நல்ல தரிசனம் ஆச்சு. அப்புறம் அவரை முடிச்சுட்டு பைரவரை பார்த்துட்டு, போன தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கான்னு தெரில, நான் பைரவரை வந்து ஷூட்டிங் போன போது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு போன போது கேட்டை மூடிட்டாங்க. அப்புறம் நாங்கள் ரொம்ப கெஞ்சினோம், சார் பிளெயினுக்கு வேறு டைம் ஆகிடுச்சு, திரும்பி எப்போ வருவேனே தெரியாது, ஜஸ்ட்டு ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னோடனே ஒரு சின்ன கதவை திறந்து என்னை உள்ளே விட்டாங்க. ஆக்சுவலாக அப்போ பைரவரை வந்து அவங்க குளிப்பாட்டிகிட்டு இருந்தாங்க. அது எப்படி ஒரு பெரிய ஹோஸ் பைப் வச்சு அவரை மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக. ஸோ பைரவரை வந்து விதவுட் அந்த கவசம் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது. சேகர் மாமா தான் என்னை கூப்பிட்டு போயிருந்தார். காசியில் சேகர் மாமாவும் ரொம்ப ஃபேமஸ். அவர் சாஸ்திரிகள், அவங்க ஒய்ஃபு புவனாவும் அருமையான ஒரு லேடி. ஸோ எப்போ போனாலும் அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு அவங்களோட கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் நான் வருவேன். ஸோ சேகர் மாமா என்ன பண்ணாங்கன்னா, போன தடவை கூப்பிட்டு போன போது அவங்க சொன்னாங்க, நான் காசிலே பிறந்து வளர்ந்துருக்கேம்மா, ஆனால் நானே பைரவ தர்சனம் இந்த மாதிரி பார்த்ததில்லை, அவரை எப்போ கவசத்தோடு தான் பார்த்துருக்கேன், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி அவரும் ரொம்ப என்னை பாராட்டினார். என்னை என்ன சொன்னார், உங்களால் நானும் சேர்ந்து பார்த்தேன். நான் சொன்னேன், இல்லைண்ணா உங்களால் சேர்ந்து நானும் பார்த்தேன் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அன்பை வந்து பரிமாறிக்கிட்டோம். ஸோ இந்த தடவை ஃபுல் கவசத்தோட ரொம்ப அழகாக இருந்தார். அண்டு ஃபுல் வெள்ளி கவசம் போட்டு. பட் கூட்டம் வந்து அன்பேரபிள் கூட்டங்க, ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. முட்டி மோதி தான் பார்க்க முடியும், யாராக இருந்தாலும் சரி க்யூவில் தான் போகணும், அப்படி தான் இருந்தது. ஸோ அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஃபுல் டே ரூமில் தான் இருந்தோம். சோழியம்மன், இந்த சோழியம்மன் வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. மகாலட்சுமியோட இன்னொரு சொரூபம்னு சொல்லுவாங்க சோழியம்மனை. ஸோ அந்த கோயிலுக்கும் போனோம். போயிட்டு சோழியம்மன்லாம் பார்த்துட்டு இவங்க சொன்னாங்க நைட்டு போகலாம். எங்களை வந்து கும்பமேளாவுக்கு கூப்பிட்டு போகிறவர் வந்து சொன்னார், இன்னும் சில பேரும் வந்திருக்காங்க, உங்களை வந்து ரெண்டு வண்டி ஃபாலோ பண்ணி போயிடலாம், ராத்திரி பதினொன்றரை மணிக்கு வரோம், ரெடியாக இருங்க. ஸோ எனக்கு கூட புரியல, ராத்திரி பதினொன்றரை மணிக்கு நம்ம இவ்வளோ தூரம் மூன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணுமே, எப்படி உள்ளே கூப்பிட்டு போக போகிறாங்கன்னு. ஏன்னா நான் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டே இருக்கேன், அஞ்சு கிலோமீட்டருக்கு கார் நிற்கிதுங்கிறாங்க, மூணு கிலோமீட்டருக்கு நிற்கிதுங்கிறாங்க. ஒரே பயம் எனக்கு, நடக்க விட்டுருவாங்களோ, எவ்வளோ தூரம் நடக்கணுமோ தெரியலையே அப்படின்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் நடக்கணும்னா சோம்பேறி தான், எனக்கு கால் வலிக்கும், அதனால எப்படிடா நடக்கிறதுன்னு வேறு ஒரு பக்கம், கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை. சரின்னு சொல்லி உட்காந்து போது அப்புறம் அவங்க வந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாருமா காரில் ஒருத்தர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணோம். கடைசியில் பார்த்தா அந்த இன்னொரு குரூப் வந்து என்னுடைய சிஸ்டர் ஒருத்தங்க ஜெயந்தின்னு சொல்லிட்டு போன தடவை பிருந்தாவனத்துக்கு வந்தாங்க இல்லையா, அவங்க ஹஸ்பண்டோட ரிலேட்டிவாக. ஸோ அதுவும் நல்லதாக போச்சு, அவங்களும் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க. சரின்னு சொல்லி புறப்பட்டு போனோம். போகிற இடத்துலலாம் போலீஸ் வண்டியை லாக் பண்ணி லாக் பண்ணி இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் போனே வண்டி சுற்றிக்கிட்டே இருக்கு. நான் நினச்சேன், ஐயோ கிருஷ்ணா, என்ன கிருஷ்ணா இது, அப்பாவை பார்க்க விட மாட்டியா, உன்னை மட்டும்தான் பார்க்கணுமா, எங்கள் அப்பாவை நான் பார்க்கக்கூடாதா, என்ன இப்படி வண்டி திருப்பி திருப்பி அனுப்பிட்டே இருந்தால் எப்படி தான் போய் சேர்றது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். தூங்கிட்டேன். திடீர்னு வந்து எழுப்புறாங்க, மேடம் வந்தாச்சு எந்திரிக்கன்னு. பார்த்தா திரிவேணி சங்கமம் எங்கே இருக்குன்னா வண்டி இங்கே இருக்குது. ஒன்றுமே புரியல எனக்கு, எப்படி வந்துச்சு, எப்படி அப்போ நாங்கள் உள்ளே வந்து சேர்ந்தோம், ஒன்றுமே எனக்கு தெரியாது. பக்கத்தில் கண்முழிச்சு பார்க்கும்போது திரிவேணி சங்கமத்துக்கு ஜஸ்ட் ஒரு இருபது அடி வெளியில் அங்கேருந்து இறங்கி அந்த அவங்க மண் மூட்டை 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 மூட்டையாக போட்டிருக்காங்க. அது மேலே நடந்து போய் ஸ்நானம் பண்ணணும், அவ்வளோதான்.
ஸ்நானம் ஆயிரத்தி மணி எப்படி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கு சொல்லுங்க.
இந்த ட்ரிப் இவ்வளோ நல்லா இருக்கிறதுக்கு காரணமான என்னுடைய சிஸ்டர் கம் ஃப்ரெண்டான டியர் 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 கௌரிக்கும் எங்களை பத்திரமா கூப்பிட்டு வந்த கௌதம்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. It was such an amazing experience. ரொம்ப பயந்துட்டு தான் வந்தேன். ஏன்னா இந்த கூட்டத்தில் என் பசங்க என்னை அனுப்ப மாட்டேன்னு கிளம்புற அன்னைக்கு பயங்கர சண்டை, ஒரு அழுது ஒரு அட்டகாசம் பண்ணாங்க. அதெல்லாம் மீறி வந்துட்டேன். உண்மையிலேயே பகவானை நம்புறவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்கிறது உண்மையிலேயே அது சத்தியம். என் kptv மெம்பர்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கணும், என்னுடைய தாமோதர் ஆஃப்ரிகூஸ் எல்லாரும் இருக்கணும், உலகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். Love you all, take care.
ஒரே சந்தோஷம். அண்ட் டென்ட் வந்து அதாவது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் டென்ட்ஸ், ஆயிரக்கணக்கான டென்ட்ஸ் இருக்குது. ஆயிரக்கணக்கான சாதுக்களுடைய அன்னதானம் அங்கே நடக்குது. பாத்ரூம்ஸ் திருமண பக்கமெல்லாம் பாத்ரூம் போட்டிருக்காங்க. திருமண பக்கம்லாம் புடவை மாற்றுறதுக்கு வந்து இடம் மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. உண்மையிலேயே அந்த ஆதி யோகியநாத் அவர்கள், அதாவது அந்த உத்தரப்பிரதேசத்துடைய சீஃப் மினிஸ்டர் வந்து இங்கே கண்டிப்பாக பாராட்டணும். ஏன்னா அப்படி ஒரு நல்ல சிஸ்டம்மு. விடியகாலத்தில் மூன்றரை மணிக்கே மைக்கில் வந்து தொடர்ந்து அனௌன்ஸ்மெண்ட்டு, ஜாக்கிரதையாக இருங்க, உங்கள் துணிமணிகளை பார்த்துக்கோங்க, நீங்கள் சாதுவோட உட்காந்து நீங்கள் இந்த பரிக்கிரமா பண்ணும்போதோ இல்லை சாதுவோட உட்காந்து நீங்கள் வந்து சங்கல்பம் பண்ணும்போதோ உங்கள் பொருட்களை ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க, குழந்தைய ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, இங்கே ஒரு குழந்தை கிடச்சிருக்கு உடனே இந்த இடத்துக்கு வந்து குழந்தைய கூட்டிகிட்டு போங்க, இப்படி விடிய காத்தாலேயே அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் எங்களை வந்து கரெக்டாக வந்து நாங்கள் இருந்த இடத்துல வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. ஏன்னா விடிய காலத்தில் மூன்றரை மணிங்கிறதுனால எல்லாருமே டென்ட்டில் தூங்கிட்டு இருந்தாங்க, யாரும் இன்னும் எந்திரிக்கல. ஸோ சரியான குளிர். நான் சொன்னேன், அம்மா புஷ்பவல்லிம்மா, நானா தண்ணிக்குள்ளே இந்த ஐஸில் இறங்க மாட்டேன், ஐஸுன்னா ஐஸுங்க தண்ணி, என்னால் இறங்கவே முடியாது, தயவுசெய்து நிற்கிற பிடிச்சி பின்னாடி இருந்து தள்ளி விட்டுருங்க, நான் தொபக்கிட்டேன்னு உள்ளே விழுந்துருவேன், அவ்வளோதான், அது போதும், உள்ளே விழுந்துட்டேன்னா ரெண்டு தடவை முங்கி மேலே வந்துடுவேன், மூணு தடவை தானே முங்கணும், மூணு தடவை முங்கி மேலே வந்துடுவேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லா ஆளுக்காலும் என் கையை பிடிச்சி நேராக உள்ளே இழுத்துட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக உள்ளே காலை வச்சு கொஞ்சம் தூரம் உள்ளே போனால் நல்லா வெத வெதன்னு இருக்குது தண்ணி, இந்த டாப்பில் ஐஸ் மாதிரி இருக்குது, but below it is all very warm, அது அப்படி தான் இருக்குமா யூஸ்வலாக. சரின்னு சொல்லி நல்ல ஒரு மனசில் சங்கல்பம் பண்ணிவிட்டு எல்லாருக்காகவும் வேண்டிட்டு உலக சேமத்துக்காகவும் வேண்டிட்டு இந்த மாதிரியான புண்ணிய யாத்திரைகளும் இந்த மாதிரியான புண்ணிய ஸ்தலங்களும் இன்னும் நல்லா இருக்கணும், இது இன்னும் நல்லபடியாக வளரணும், மக்கள் இன்னும் நல்லா அதை வந்து அனுபவித்து இதோடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொல்லி நிறைய வேண்டிக்கிட்டு, அப்புறம் வந்து என்னுடைய குழந்தைகளுக்காகவும் அவங்களுடைய திருமணத்துக்காகவும் வேண்டிக்கிட்டு, என்னுடைய தாமோதர ஆர்த்தி குரூப்பு, என்னுடைய டிவி குரூப்பு, என்னுடைய யூடியூப் குரூப்பு, இப்படி எல்லாத்துக்குமே நல்லா நிறைய நேரம் ப்ரே பண்ணேன். ப்ரே பண்ணிவிட்டு சூரிய பூஜை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா என் கிருஷ்ணருக்கு பிரார்த்தனை பண்ணிவிட்டு, ராதாராணிக்கு பிரார்த்தனை பண்ணிவிட்டு, என்னுடைய அப்பாவான பரமசிவனுக்கும் தாயாரான பார்வதிக்கும் அவங்களையும் வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு, எனக்கு தெரிஞ்ச எல்லா கோமாதாலேருந்து எவ்வளோ இருக்கோ எல்லாத்தையுமே நான் வந்து ப்ரே பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஒரு தடவைக்கு மூணு தடவைக்கு மேலே நல்லா முங்கி முங்கி வெளியில் வந்து அப்புறம் வெளில வந்து ட்ரெஸ் எல்லாம் அங்கே மாற்றினோம். But it was so pleasant, it was so nice. என்னமோ அந்த இடமே காலியாக இருந்ததுங்க, நம்பவே முடியலைங்க என்னால் இன்னும். அதாவது நம்ம யூடியூப்பில் பார்க்குறதுக்கும் இதுக்கும் வந்து அவ்வளோ வித்தியாசம் இருந்தது அன்றைக்கி விடிய காலத்தில். மேபி த்ரீ தேர்ட்டி குளிருங்கிறதுனால இன்னும் வந்து ஜனங்க வந்து அந்த இடத்துக்கு வந்து சேரலைன்னு நான் நினைக்கிறேன். இல்லை அவங்க எல்லாரையும் அங்கங்கே அங்கங்கே பிளாக் பண்ணுறதுனால நைட்டில் பிளாக் பண்ணியிருக்காங்களா அதுவும் தெரியல. பட் நாங்கள் குளித்து முடித்து பை the time நாங்கள் வெளியே வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் நாங்கள் திரும்புகிறோம் பாருங்கள். ஃபைவ் ஓ கிளாக் நாங்கள் திரும்பி ஒரு இடத்துல நாங்கள் நிறுத்தி எல்லோரும் டீ சாப்பிட்டுட்டு இப்படி சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டருக்கு வண்டி ஃபுல்லாக லாக் ஆகி அப்படியே நிற்கிது. ஆப்போசிட் சைடு ஈஸியாக போகுது, இந்த வர சைடு பூரா லாக், இன்ச்சு பை இன்ச்சு தான் நகருது. ஸோ பகவானுடைய கருணை என்னன்னு சொல்கிறது, எப்படியோ எங்களை நல்லபடியாக கூப்பிட்டு போய் அருமையான தரிசனத்தை கொடுத்து எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டார். அதனால தான் நான் சொல்கிறேன், கடவுளை நம்புகிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க எதை பற்றியுமே பயப்பட தேவையில்லை. ஏன்னா நான் கூட ஒரு நிமிஷம் வந்து பயந்துட்டேன் போகிறதுக்கு, இந்த கும்பலில் போகிறோமே, ஒரு வேளை ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலோ, இல்லை ஒரு வேளை வந்து இந்த ஒரு, ஏன்னா ஃபோன்ஸ் எல்லாம் அலௌடு இல்லை, கம்ப்ளீட் ஃபோன் வந்து ஜாமர் மாதிரி இருக்குது. ஃபோன் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் ரீச் ஆகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். Absolutely there was no signal at all. நாங்கள் அந்த தாண்டினது ஆக்சுவலாக காசிலேருந்தே ரொம்ப இந்த தடவை டைட் ஆகிடுச்சு. யாருக்கும் யாருக்கும் வந்து நிறைய கால்ஸ் வந்து போகவே இல்லை. சென்னையிலேருந்து கூட கால்ஸ் வர முடியல. பசங்களாம் கூட ரொம்ப பயந்துட்டாங்க, என்னம்மா கால்ஸே போகல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது என்னமோ சில பிஎஸ்என்எல் அந்த மாதிரி அதெல்லாம் ஒர்க் பண்ணுச்சு, எங்களுதெல்லாம் ஒர்க் பண்ணலை. ஸோ ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு தான்.
நமஸ்காரம், நான் புஷ்பவல்லி ஹைதராபாத்லேருந்து பேசுகிறேன். ரீசெண்டாக I had divine blessing call from Kutty Padmini அம்மா. எங்கே kumbh mela. ஓகே, அது இவ்வளோ எக்ஸைட் ஆன kumbh mela உடனே. அப்புறமா டுவெல்த் அன்னைக்கு ஃபைனலி எப்படியாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி, whatever it is, definitely Puppy Ma's Krishnar is there and definitely my prayers are also there அப்படின்னு நினச்சிட்டு கிளம்பினோம். ஃபஸ்ட் டே வந்து நாங்கள் டுவெல்த்து கிளம்பி வாரணாசி போனோம். அப்புறமா வாரணாசிலேருந்தே we were nicely taken to the hotel. அப்புறமா போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு ரெண்டு மூணு கோவிலெல்லாம் கவர் பண்ணோம். பண்ணிவிட்டு அப்புறமா தேர்ட்டீன்த் அன்றைக்கி வந்து மார்னிங் பப்பிமா வந்து ஆர்த்திக்கு புக் பண்ணியிருந்தாங்க. அச்சோச்சோ, சச் அ டிவைன் எக்ஸ்பீரியன்ஸு. பப்பிமா போயிட்டு வந்துட்டு இருக்கலாம், but for me travelling with Pappima and going to this divine places was really unforgettable experience. So அன்றைக்கி காலம்புரை வந்து ஆரத்தி தரிசனம் நல்லா பண்ணோம். நம்ப மாட்டேன், எங்கேயுமே எந்த விதமான தடங்கள் இல்லை. And we fortunately the people who helped us also were amazing. எங்களுக்கு யாரோ தேர்ட் பர்சன்ஸ் ஹெல்ப் பண்ணுற மாதிரியே இல்லை. They were just taking care of us like a family member. I am so happy. <clears throat> All credit goes to Puppy Ma's Krishnar and Viswanatha சிவனோட blessings for us, for both of us. Very very nice. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Thank you.
So I once again thank Pushpavalli for coaxing me and also Gowri. கௌரியும் கௌதம்னு சொல்லி கௌரி சொன்ன ஒரு ஒருத்தரும் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணலைன்னா இந்த ட்ரிப்பு அவ்வளோ நல்லா வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ எல்லாமே வந்து என்னமோ ஒரு கடவுளுடைய பிளெஸிங்ஸோட ரொம்ப ஸ்மூத்தாக நடந்ததுப்பா. It's really an amazing experience. உண்மையிலே பாரத பிரதமருக்கும் ஆதி யோகிநாத் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ ஒரு டீசெண்டாக நல்லபடியாக போயிட்டு வர முடியும்னு நான் கொஞ்சம் கூட கனவுல கூட நினைக்கல. முக்கியமாக என் கிருஷ்ணருக்கும் என் தாயும் தந்தையுமான பரமேஸ்வரன் பரமேஸ்வரிக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். Love you all. See you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.